நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். சில நிமிடங்களுக்கு முன்பாக அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் மையப்பகுதியை நான் உற்று நோக்கி கொண்டிருக்கையில் அது மட்டக்களப்பு, அதாவது பட்டிகோலா இருக்குது இல்லையா, அதற்கும் திருகோணமலைக்கும் இடையே இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் கொஞ்சம் கிழக்கு நோக்கி தள்ளி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதாவது நேற்று அது கடலோரத்திற்கு மிக நெருக்கத்தில் இருந்தது. குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில், மட்டக்களப்புக்கு மிக நெருக்கத்தில் இருந்தது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தொலைவில் தான் அதனுடைய மையப்பகுதியானது இருக்கிறது. கொஞ்சம் தொலைவு தான், ரொம்ப தொலைவு வந்து கிடையாது. இதுலேருந்து நம்மளால் எதை தெரிஞ்சுக்க முடியுதுனாக்கா அது வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒரு ஸ்லைட்டான கிழக்கு நோக்கிய நகர்வும் அதில் வந்து இருக்குது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் அது வடக்கு நோக்கி நகரும், கொஞ்சம் கிழக்கு நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆகையினால டெல்டாவில் அடுத்த 24 மணி நேரத்திலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. அதில் மறுப்பதற்கு எதுவுமே கிடையாது. மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், திருவாரூர் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், திருவாரூர் சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், நாகை மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், தலைஞாயிறு, திருப்பூண்டி, வேதாரண்யம், கோடியாக்கரை சுற்று வட்டார பகுதிகள், காரைக்கால், நெடுங்காடு, கோட்டுச்சேரி, அதே போல் பூவம் சுற்று வட்டார பகுதிகள், திருமலைராயன்பட்டினம் சுற்று வட்டார பகுதிகள், திருநள்ளாறு சுற்று வட்டார பகுதிகள், வாஞ்சூர் சுற்று வட்டார பகுதிகள், நாகூர் சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆக மொத்தத்தில் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸும் நான் சொல்லியிருந்தது போலவே டெல்டாவிற்கு மிக மிக சிறப்புமிக்க நாட்கள் தான். சீர்காழி, பரங்கிப்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழையானது அவ்வப்பொழுது பதிவாகும். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் தற்பொழுது ஒரு கேப் கிடைச்சிருக்கு இல்லையா, அந்த கேப்பை நீங்கள் வந்து என்ஜாய் செய்து கொள்ளுங்கள். மேபி இரவு நேரத்தில் மீண்டும் மழையானது பதிவாகலாம். பட் எது எப்படி இருந்தாலுமே நேற்றுடன் ஒப்பிடுகையில் மழை வந்து சற்று குறைவாக தான் இருக்கும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்த வரையில். ஏன்னா சுழற்சியில் ஒரு ஸ்லைட்டான கிழக்கு நோக்கிய நகர்வு இருப்பது தான் இதற்கு முக்கிய காரணம். அப்படியே அது ஸ்ட்ரைட்டாக வடக்கு நோக்கி நகரலை. பட் டெல்டாவில் மட்டும் மழை பதிவாகுது. பிற பகுதிகளில், குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளெல்லாம் மழையானது பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா வாய்ப்பு இருக்குது. தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. முத்துப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் கனமழையானது பதிவாகலாம். திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். யாழ்ப்பாணத்தின் நிலவரம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா யாழ்ப்பாணத்திலும் மழையானது பதிவாகும். அதிலலாம் மாற்றங்கள் இருக்க போகிறது கிடையாது. இப்போ திருகோணமலைக்கு கிழக்கு திசையில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த சுழற்சியின் மையப்பகுதியானது மென்மேலும் நகர்ந்து ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு யாழ்ப்பாணத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில், ஆனால் ரொம்ப நெருக்கத்தில் இருக்க போகிறது கிடையாது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அது ரொம்ப நெருக்கத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்துருந்தோம். இப்போ கொஞ்சம் தொலைவில் தான் இருக்குது. ஸோ அதனால் யாழ்ப்பாணத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அது நாளைக்கு நிலவும் பொழுது உங்களுக்கு யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் அங்கங்கே மழையானது பதிவாகலாம். அங்கே தான் வந்து கன்வர்ஜென்ஸ் வந்து ஷிஃப்ட் ஆகும். அது நீங்கள் நாளைக்கு பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாது நாளைக்கு வந்து சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் அங்கங்கே மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது உருவாகும். அதன் பிறகு அந்த கடல் பகுதிகளில் சுழற்சி என்ன மாதிரி அந்த கண்டிஷன்ஸை பயன்படுத்தி கொண்டு தீவிரமடைகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து உற்று நோக்கணும். நம்ம வந்து பொதுவாக எதிர்பார்த்திருந்தது புதுச்சேரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளை நோக்கி அது நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ அது 28ஆம் தேதி வாக்கில் அது டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை நிலைகொள்ளுது இல்லையா, அந்த நேரத்தில் டெல்டாவிலும் பார்த்திங்கனாக்கா மழையானது சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நெக்ஸ்ட்டு 24 ஹவர்ஸில் ஹெவி ரெயினுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் அதன் பிறகு கேப் வந்து கிடைக்கும், அதையும் நம்ம வந்து எடுத்துக்கணும். இது தொடர்பான தகவல்களை பிற்பகல் நேர காணொலியில் கூட நம்ம தெளிவாக விவாதிக்கலாம். இது வந்து காலை நேர காணொலி தான். இந்த காணொலியை நான் பதிவு செய்ததற்கான நோக்கமே நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. குறிப்பாக இலங்கையிலிருந்து கூட நிறைய நண்பர்கள் என்னை கான்டாக்ட் பண்ணி மட்டக்களப்பில் மழை குறைவதை வந்து எங்களால் வந்து அறிந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் சொன்ன மாதிரி அம்பாறையில் இப்போ மழை வந்து கொஞ்சம் குறைந்திருக்கிறது, மகிழ்ச்சி. பிற பகுதிகளின் நிலவரத்தை நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி டெல்டாவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட இன்றைக்கி டெல்டாவில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை வந்து முன் வச்சுருந்தீங்க. அதுக்காக தான் இந்த காணொலியை நான் காலை நேரத்திலேயே பதிவு பண்ணுறேன். ஏன்னா பிற்பகல் நேரம் தான் பதிவு பண்ணோம்னாக்கா இப்போ காலையில் பதிவாகக்கூடிய மழையெல்லாம் நம்ம எந்த கணக்கில் சேர்க்குறது? ஸோ அதனால தான் நிறைய நண்பர்கள் கேட்டது கிணக்க தான் அந்த காணொலியை நான் இப்போ பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஸோ 29ஆம் தேதி வாக்கில் அது எந்த அளவிற்கு மேற்கு நோக்கி நகருதுன்னு பார்க்கணும். அதாவது வடமேற்கு திசையில் அது நகர முற்படும் பொழுது நம்ம வடகோடி மாவட்டங்களில் எவ்வாறு காற்று குவியுதுங்கிறத அடிப்படையாக கொண்டு கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒருவேளை 30ஆம் தேதி வாக்கில் நாம் முன்னதாக எதிர்பார்த்திருந்ததை போலவே அது புதுச்சேரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அல்லது சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னா நிச்சயமாக அந்த நேரத்திலும் சென்னை மாநகரில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா டெல்டாவில் புதுச்சேரி கோடியக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பதிவாகக்கூடிய மழையை என்ஜாய் செய்து கொள்ளுங்கள். அண்ட் தஞ்சாவூர், திருச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்கள், அரியலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை வந்து பதிவாகும். கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது. தென் மாவட்டங்களில் சாரல் தூறல் வந்து அங்குமிங்குமாக பதிவாகலாம். மற்றபடி ஒரு அதிக அளவிலான எக்ஸ்பெக்டேஷன்ஸை நீங்கள் இப்போ வச்சுக்காதீங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். சரி, இப்போ நம்ம மழை அளவுகளுக்கு வரலாம். நிகழ்நேர தகவல்களையும் நான் வந்து பகிர்ந்துடுறேன். ஸோ நிகழ்நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்களை நம்ம உற்று நோக்குகையில், அதாவது காலை 10:10 மணி வாக்கில் பதிவாக இருக்கக்கூடிய ரேடார் படம் 10:15 மணி வாக்கில் நான் அந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். சிதம்பரம், சீர்காழி அந்த பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. தரங்கம்பாடி அருகில் கூட மழை மேகங்கள் இருக்குது. வேளாங்கண்ணி, முத்துப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் மழை மேகங்களை பரவலாக பார்க்க முடிகிறது. வேதாரண்யம் அருகில் கூட நம்மளால் ஸ்டாம்ப்ஸ் வந்து பார்க்க முடியுது. ஆக மொத்தத்தில் டெல்டாவில் கன்வர்ஜென்ஸ் சிறப்பாக ஷிஃப்ட் ஆகிருக்குது. பரங்கிப்பேட்டை முதல் இல்லை கடலூர் முதல்னு சொல்லிடலாம், கடலூர் முதல் கோடியாக்கரை வரை இடையிலான அந்த கடலோர பகுதிகளில் மிக சிறப்பாக காற்றானது ஊடுருவி வருகிறது. பரவலாக மழை மேகங்களையும் பார்க்க முடிகிறது. மழைப்பொழிவு அந்த பகுதிகளுக்கு தான் மிக அதிகமாக அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். நாகை மாவட்டத்திலும் காரைக்கால் மாவட்டத்திலும் மிக கனத்த மழை கூட பதிவாகலாம். திருவாரூர் மாவட்டத்திற்கும் இது வந்து பொருந்தும். சீர்காழி பரங்கிப்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. யாழ்ப்பாணத்திலும் மழையானது பதிவாகும். காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம் சுற்றுவட்டார பகுதிகள் தற்பொழுதே மழை மையங்கள் பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலையும் நம்ம இந்த காணொலியிலே பதிவு பண்ணிடலாம். அப்போ தான் நமக்கு பிற்பகல் நேர காணொலியில் நம்ம வானிலை தொடர்பான விஷயங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அதனால தான் காலை நேரத்திலே அதை நான் வந்து பதிவு பண்ணிடுறேன். இது ஒரு வகையில் நன்மையும் கூட. ஏன்னா மழை அளவுகள் பட்டியலை நம்ம இப்போயே டிஸ்கஸ் செஞ்சிடறதுனால நமக்கு நிறைய நேரம் வந்து கிடைக்குது. புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரையில் காரைக்காலில் 96 மில்லிமீட்டர் அளவு மழை, அப்புறம் புதுச்சேரியில் 73 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. தமிழகத்தில் அதிகபட்சமாக கோடியாக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம் 180 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் நகர பகுதி நாகப்பட்டினம் மாவட்டம் 180 மில்லிமீட்டர், வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் மாவட்டம் 177 மில்லிமீட்டர், திருப்பூண்டி நாகப்பட்டினம் மாவட்டம் 142 மில்லிமீட்டர், மணலி ஜோன் 2 சென்னை மாநகர் 134 மில்லிமீட்டர், திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டம் 126 மில்லிமீட்டர், திருவாரூர் தாலுகா அலுவலகம் திருவாரூர் மாவட்டம் 122 மில்லிமீட்டர், வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம் 121 மில்லிமீட்டர், செய்யூர் செங்கல்பட்டு மாவட்டம் 114 மில்லிமீட்டர், தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம் 114 மில்லிமீட்டர், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் 112 மில்லிமீட்டர், கத்திவாக்கம் சென்னை மாநகர் 112 மில்லிமீட்டர், மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம் 111 மில்லிமீட்டர், வடக்குத்து கடலூர் மாவட்டம் 108 மில்லிமீட்டர், மாமல்லபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் 106 மில்லிமீட்டர், தரங்கம்பாடி மயிலாடுதுறை மாவட்டம் 105 மில்லிமீட்டர், மயிலாடுதுறை மயிலாடுதுறை மாவட்டம் 104 மில்லிமீட்டர், திருப்பூண்டி திருவாரூர் மாவட்டம் 104 மில்லிமீட்டர், கொள்ளிடம் மயிலாடுதுறை மாவட்டம் 102 மில்லிமீட்டர், அப்புறம் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 98 மில்லிமீட்டர். அப்போ பாகூரில் எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கிறதுங்கிறத நான் எழுத்துப்பூர்வமான பதிவில் அவங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். இன்னும் சில நிமிடங்களை நமது முகநூல் பக்கத்துலையும் நம்ம எக்ஸ் தளத்துலையும் நான் வந்து பதிவு பண்ணுவேன். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நன்னிலத்தில் 96 மில்லிமீட்டர். இதெல்லாம் திருவாரூர் மாவட்ட பகுதி. ஸோ லிஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பெருசு தான். நீங்கள் சொல்லியிருந்தீங்க உட்பகுதிகளெல்லாம் வலுவான மழை பதிவாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி. பட் கடலோர பகுதிகளில் இந்த திருவாரூர் மாவட்டத்தில் ஸோ இங்கே பதிவாக இருக்கக்கூடிய இந்த லிஸ்ட்டே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ஆக்குபை பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு ஒரு பல பகுதிகளில் ஒரு 20-30 இடங்களில் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா டெல்டா பகுதிகள் தான் இருக்குது. அண்டு சென்னை மாநகரின் பகுதிகளும் அதில் வந்து இடம்பெற்றிருக்கு. 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் பதிவாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்தான். இவை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ பட்டியலை நான் பதிவு பண்ணால் அப்புறம் புதுக்கோட்டை மாவட்டம் நகுடியில் 69 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ பட்டியல் ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ முழுமையான மழை அளவுகள் பட்டியலை முடிஞ்சதுன்னா நான் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். ஸோ 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையை எத்தனை இடங்களில் பதிவாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த காணொலியை நான் இப்போதைக்கு நிறைவு செய்து கொள்கிறேன். விழுப்புரம் நகர பகுதிகளில் கூட 66 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த காணொலியில் அடுத்த 24 மணி நேர வானிலை மட்டுமல்லாது அந்த சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பாக மேலும் பல விஷயங்களை நம்ம விவாதிக்க இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.